ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி 17. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை 5 மணி அலாரம் அடிக்கும் போது தூரிகையை அணைத்தபடி படுத்திருந்த யோகி அவளது உறக்கம் கலைந்துவிடக் கூடாது என்று எண்ணி சட்டென்று அலாரத்தை அணைத்தான். அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்துக் கொண்டவன் அவள் நெற்றியில் இதமாக இதழ் பதித்துவிட்டு மீண்டும் விழிகளை மூடிக்கொண்டான். ஆனால் 5 நிமிடத்தில் அவளது அலாரம் அடித்து விட்டது. அவனது அலாரம் அடிக்கும் போதே அவள் விழித்து விட்டாள்தான். ஆனாலும் உடனே அந்த அலாரத்தை அணைத்துவிட்டு அவளை அவன் அணைத்துக் கொண்டதும் அந்த அணைப்பில் அவள் விழிகள் மீண்டும் மயங்கும் போதுதான் 5:05க்கு அவள் வைத்த அலாரம் அடிக்கிறது. இருவரும் விழி மூடி 2 மணி நேரம் கூட ஆகவில்லை. உறக்கம் விழிகளின் மீது பாரமாக ஏறி அமர்ந்திருக்கிறது. அலாரத்தை அணைத்தவள் அவன் அணைப்பிலிருந்து விலக அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்தவன் எங்க போற என்று கேட்டான். ஆபீஸ் போக வேண்டாமா? 5 மணி ஆயிடுச்சு. 5 மணி தானே ஆகுது. ஆபீஸுக்கு 9 மணிக்கு போனா போதும்ல. 8 மணி வரைக்கும் நல்லா தூங்கு. 8 மணி வரைக்குமா? அப்ப சமையல்? நீ எழுந்து ரெடி ஆகுறதுக்குள்ள நான் டிஃபன், மதிய சாப்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன். நான் யூடியூப் பார்த்து கொஞ்சம் சமையல் எல்லாம் கத்துக்கிட்டேன், நானே சமைக்கிறேனே. நீ ஏன் சமைக்கலாம், ஆனா இன்னைக்கு வேண்டாம். அப்புறம் கோபிக்கு போன் போட்டு வர வேண்டாம்னு சொல்லு. பைக்லனா இன்னும் சீக்கிரமா ஆபீஸ் போய் சேர்ந்துடலாம். நானே காலையில கொண்டு போய் விட்டுடுறேன். அவளை தன் மார்போடு அவன் சேர்த்து கொள்ள அவள் கரமும் அவனை அணைத்துக் கொண்டது. நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையே. என்ன கேட்ட? புது வீட்டுக்கு போலாமா? நான் வரல தூரிகை, நான் தான் சொல்லிட்டேன்ல. என்னங்க இது? சார் கேட்டா நான் என்ன சொல்றது? நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நீ போக விரும்புனா நீ போ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அதுக்காக நான் உன்கிட்ட கோவிச்சுக்க மாட்டேன். போகலன்னா வேண்டாம், விட்டுடு. அவள் கன்னத்தை வருடியபடியே அவன் கூற, இந்த அன்ப, பாசத்தை, அத்துமீறல்களை மிஸ் பண்ண நான் விரும்பல. நானும் போகல. அப்ப சரி, இங்கே இரு. அப்பாவை தோற்கடித்த ஆனந்தம் அவன் முகத்தை பிரகாசமாக்கியது. அவனது மகிழ்ச்சியை ரசித்தவள் அவன் மார்புக்குள் முகம் புதைத்து விழிகளை மூடிக்கொண்டாள். காலை 8:55 அலுவலக வாசலில் யோகியின் பைக் வந்து நின்றது. இருவரும் ஒன்றாக பைக்கில் வந்ததைக் கண்டு ஊழியர்கள் அனைவருக்கும் வியப்பு. நேற்றைய அந்த நிகழ்வோடு இருவரும் பிரிந்து விடுவார்கள் என்றுதான் அனைவரும் நினைத்தனர். இருவரையும் தாண்டி செல்லும் ஊழியர்கள் அவளுக்கும் அவனுக்கும் காலை வணக்கம் கூறி நகர்ந்து சென்றனர். பைக்கில் இருந்து இறங்கிக் கொண்ட தூரிகை, சாயந்தரம் கூட்டிட்டு போக வருவீங்களா? ஆசையாய் கேட்டாள். இல்ல, நான் வேலைக்கு போக வேண்டாமா? இல்லைன்னா வந்து உன்னை கூட்டிட்டு போயிருப்பேன். நீ கோபி கூட வந்துடேன்.
ஓகே, ஆனா காலையில நீங்க தான் என்ன பைக்ல கொண்டு வந்து விடணும். ஓகே, நீ கிளம்ப டைம் ஆகுது. பாய். அவள் கையசைக்க பாய் என்று கையசைத்து விட்டு அவன் பைக்கை திருப்பினான். 2 நாட்கள் ஓடிவிட்டது. அவனது அன்புக்கு அடிமையாகி போன தூரிகை அவனை தன் கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்ள, அவனோ தன் உள்ளங்கையில் வைத்து அவளை தாங்கு தாங்கு என்று தாங்கினான். 3வது நாளும் வந்துவிட்டது. நந்தகுமார் சாரிடமிருந்து தூரிகைக்கு அழைப்பு. பார்த்து கொண்டிருந்த வேலையை அப்படியே வைத்துவிட்டு அழைப்பை ஏற்றவள் குட் மார்னிங் சார் என்றாள். Good morning Mrs Thurigai. என்ன தூரிகை, உங்களுக்கு நான் ஒரு புது வீடு கொடுத்தேனே, நீங்க இன்னும் புது வீட்டுக்கு குடி போகலையே, என்ன ஆச்சு? சாரி சார், எனக்கு எங்க வீடை விட்டு வர பிடிக்கல. எனக்கு அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அங்கேயே இருக்கலாம்னு நினைக்கிறேன் சார். யோகி ஏதாவது ஈகோ பாக்குறாரா? நோ சார், எனக்கு அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரே புது வீட்டுக்கு போலான்னு சொன்னா கூட நான் விரும்பல சார். நம்புற மாதிரி இல்லையே. உண்மை அதுதான் சார். ஓகே, ஆனாலும் நீங்க எப்ப விருப்பப்பட்டாலும் அந்த வீட்டுக்கு வந்துடலாம். நீங்க இருக்கிறது ஒரு சின்ன ஓடு வீடு தானே, காத்தடிச்சா மழை அடிச்சா ரொம்ப பிரச்சனை ஆயிடும். கூடிய சீக்கிரமே நீங்க 2 பேரும் புது வீட்டுக்கு போற வழியை பாருங்க. Okay sir. யோகி கிட்ட நான் பேசணுமா? வேண்டாம் சார், அவரால் எந்த பிரச்சனையும் இல்ல. நான் தான் சொன்னேனே, நான் தான். ஓகே, மழைக்கு முன்னாடி புது வீட்டுக்கு போயிடுங்க. இன்னும் 2 வாரத்துல மழை ஆரம்பிச்சிடும். Okay sir. Okay, உங்க வேலையை பாருங்க. அழைப்பை துண்டித்தவரின் முகமெல்லாம் புன்னகை. என்னுடைய மருமக என் மகன் வச்ச ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லயே ஜெயிச்சிட்டா. என்னுடைய நந்தா இப்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பான். அவனுக்கு போன் பண்ணி பார்ப்போம். இப்ப லீவ்ல தானே இருக்கான், போன் பண்ணா எடுப்பான். யோகியை அழைத்தார் அப்பா. ஒரே பில்லில் அழைப்பை ஏற்றவன், இந்த காலை நான் 2 நாள் முன்னாடியே எதிர்பார்த்தேன், நீங்க கொஞ்சம் லேட்டு. நீ காலை அட்டன் பண்ணும்போதே தெரியும் என்கிட்ட பேச நீ ஆசையா இருக்கேன்னு. என்ன விஷயம் சொல்லு? ஒரு பணக்காரனுடைய எந்த வசீகரமும் இல்லாம சாதாரண ஒரு எடுபிடியாவே என் மனைவி மனசுல நான் ராஜாவா ஏறி உட்கார்ந்திருக்கேன். அப்பா சிரித்தார். எடுபிடியா இருந்தாலும் அந்த கம்பெனியோட ஓனரா இருந்தாலும் பாசத்துல ராஜாவா இருக்காட்டி மனைவி மனசுல ராஜாவா ஏறி உட்கார முடியாதுப்பா. பாசத்துல நீ தூரிகையே ஜெயிச்சிட்ட, அதுதான் உண்மை. எது எப்படியோ நான் ஜெயிச்சிட்டேன், உங்களை ஜெயிச்சிட்டேன். என்ன நீ ஜெயிச்சிட்ட, அது நீ எப்பவோ ஜெயிச்சிட்ட. எனக்கும் சந்தோஷம்தான். ஓகே, நீ என்ஜாய் பண்ணு. அழைப்பை துண்டித்தவரின் முகம் மகிழ்ச்சியில் பூத்து குலுங்கியது. அதை பார்த்தபடியே அறையிலிருந்து வெளியே வந்த அம்மா, என்னங்க இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? உங்க முகத்துல இந்த சந்தோஷத்தை சிரிப்பை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன விஷயம்? நம்ம மகனும் மருமகளும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சுட்டாங்கம்மா. உண்மையாவா? ஆமா, கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க 2 பேரும் பிரிஞ்சிடுவாங்களோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். அதுல வேற தூரிகை லீவை கேன்சல் பண்ணிட்டா, அது தெரியாம அவன் லீவ் போட்டிருக்கான் அப்படின்னு நீங்க சொன்னதும் இதே ஒரு பிரச்சனை ஆயிடுமோ, 2 பேரும் பிரிஞ்சிடுவாங்களோன்னு ரொம்ப பயந்து போயிட்டேன்.
ஆனா இப்ப நீங்க சொல்றதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாவின் முகத்தில் தான் என்ன ஒரு ஆனந்தம். இரவு யோகியின் மார்பில் சாய்ந்து படுத்திருந்த தூரிகை நந்தகுமார் சார் அழைத்ததை பற்றி கூற அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. உங்களுக்காக நான் உங்க கூடவே இருக்க ஒத்துக்கிட்டேன்ல, அதே மாதிரி எனக்காக நம்ம சாரை மதிச்சு அந்த புது வீட்டுக்கு போலாமே. அவளை ஆழமாக பார்த்தவன், நந்தகுமார் சார நீ ரொம்ப மதிக்கிறன்னு எனக்கு தெரியுது. ஆனா அதுக்கெல்லாம் மேல நீ என்ன விரும்புற, நேசிக்கிற, அதனாலேயே நீ ஒரு தர்ம சங்கடமான நிலையில இருக்கேன்னு எனக்கு புரியுது. ஆனா சாரி, நான் அந்த வீட்டுக்கு வரல தூரிகை. நீ போகணும்னு விரும்புனா நான் உன்னை தடுக்க மாட்டேன். நான் சொன்னேனே, அதுக்காக எல்லாம் நான் உன் மேல கோபப்படவும் மாட்டேன். நீ போறதா இருந்தா தைரியமா போலாம். அது எப்படி நான் மட்டும் போறது? அப்ப சார் கேட்க மாட்டாரா அவர் ஏன் வரலன்னு? இப்ப கூட நான் சார் கிட்ட என்ன சொல்லியிருக்கேன், இந்த வீட்டை விட்டுட்டு போக எனக்கு விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கேன். பிளீஸ் நம்ம அந்த வீட்டுக்கு போயிடலாமே. மழை சீசன் வரப்போகுது, இந்த வீட்டுல இருக்க முடியாது, நாம அந்த வீட்டுக்கு போயிடலாம். தூரிகை பிளீஸ், நான் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் வரல, நீ போறதா இருந்தா போ. இது ரொம்ப ஓவருங்க. அவன் கையை தட்டிவிட்டு எழுந்து கொண்டாள் தூரிகை. நான் இறங்கி வந்தும் நீங்க இப்படி பிடிவாதம் பிடிச்சா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை சுமூகமா போகாது. சத்தியமா நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவோம். உங்களுடைய இந்த ஈகோவாலேயே நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா பிரிஞ்சிடுவோம். கோபமாக கூறியவள் அங்கிருந்து செல்ல முயல எட்டி அவள் கரத்தை பிடித்தவன், இப்ப நீ எங்க போற? என்னுடைய ரூமுக்கு போறேன். தூரிகை, இதுதான் உன்னுடைய ரூம். இங்க இருந்து நீ எங்கேயும் போக போறதில்ல. அவளை இழுத்து படுக்கையில் போட்டான். இல்ல, இது உங்க ரூம். ஈகோ தலைமையில ஏறி உட்கார்ந்து இருக்கிற மிஸ்டர் ஈகோ யோகி நந்தனோட ரூம். அவன் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு எழுந்து கொண்ட தூரிகை அரை வாசலை நோக்கி நடக்க
சட்டென்று படுக்கையிலிருந்து எழுந்தவன் அவள் முன்னால் வழிமறித்து நின்றான்.
தள்ளுங்க மிஸ்டர் யோகி, உங்க கூட உங்க பெட்டை ஷேர் பண்ணிக்க நான் விரும்பல. அவன் முகம் சட்டென்று மாறியது. எனக்கு மட்டுமா, இல்லை இனி தொடர்ந்து அப்படிதானா? அவன் முகத்தில் ஏற்பட்ட அந்த மாற்றம், குரலில் தெரிந்த அந்த கோபம் அவளை தடுமாற வைத்தது. தன் கோபத்தின் தீவிரத்தை குறைத்துக் கொண்ட தூரிகை, அதை நான் இன்னும் முடிவு பண்ணல. ஆனா இன்னைக்கு என்னால உங்க கூட படுக்க முடியாது. என் மனைவி என் கூட இருக்கணும்னு நான் விரும்புறேன். உங்க வார்த்தையில மட்டும்தாங்க மனைவின்ற மரியாதை இருக்கு, பாசம் இருக்கு. உங்க செயல்ல அது கொஞ்சமும் இல்ல. அவளை இழுத்து அணைத்தவன், அப்படின்னு யார் சொன்னா? எனக்கு உன் மேல பாசம் இருக்கு, காதல் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆமா ஆமா, எல்லாமே இருக்கு. ஈகோவும் சேர்ந்து இருக்கு. இல்ல தூரிகை, உன்கிட்ட நான் எந்த ஈகோவும் பார்க்கல. அது உனக்கு இப்ப புரியாது. நீ வா, வந்து படு. காலையில ஆபீஸ் போக வேண்டாமா? இன்னைக்கு நான் தனியா படுக்க விரும்புறேன். என்னை விடுங்க பிளீஸ்.
இல்ல தூரிகை, உன்னை என்னால அப்படி விட்டுட முடியாது. கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வரலாம், ஆனா படுக்கை மட்டும் பிரியவே கூடாது. அப்படி பிரிஞ்சா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாயிடும்.
நீ இன்னைக்கு என் கூட தான் படுக்கிற.
இல்ல, நான் இன்னைக்கு தனியா தான் படுப்பேன். உங்களுக்கு இந்த சின்ன தண்டனையாவது தராம இருந்தா என் மனசு ஆறாது. என்னை விடுங்க. ஓகே, போய் தூங்க. அவளை அவன் விடுவித்து விட கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள், சொன்ன உடனே அப்படியே விட்டுடுறதா? சரி, நாம அந்த வீட்டுக்கு போலாம் அப்படியெல்லாம் பேசி என்ன சமாதானம் பண்ணி என்னை அவர் கூடவே வச்சுக்க கூடாதா? எங்க பாசம் கொஞ்சமாவது இருந்தா தானே, எல்லாம் வேஷம். முணுமுணுத்தபடியே தன் அறைக்கு வந்தவள் படுக்கையில் பொத்தென்று வீழ்ந்தாள். ஆனால் அவளுக்கு உறக்கம் வரவில்லை. அவனோடு சென்று சேர்ந்து விடு என்று மனம் கூறுகிறது. அது எப்படி முடியும்? அவருக்கு இவ்வளோ ஈகோ வீராப்புனா எனக்கு அதுக்கு மேலேயே இருக்கு. அவர் இறங்கி வருவாரா இல்லையான்னு நானும் பாக்குறேன். இது எத்தனை நாள் போகுதுன்னு பாக்கலாம். அவன் அணைப்புக்காக அவள் மனம் ஏங்க தலையணையை எடுத்து இறுக்கமாக கட்டிக்கொண்டவள் விழிகளை மூடிக்கொண்டாள். ஆனால் யோகியின் உறக்கம் அப்படியே போய்விட்டது. சிறிது நேரம் உருண்டு புரண்டு படுத்தவன் எழுந்து அவளது அறைக்கு வந்தான். ஆழ்ந்து உறங்குகிறாள் தூரிகை. குனிந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அந்த முத்தம் அவள் உறக்கத்தை கலைத்தது. ஆனாலும் விழிகளை மூடி உறங்குவது போல் பாசாங்கு செய்தாள். சாரி டியர், என்னுடைய நிலைமை என்னன்னு என்னால உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. உன்னை கஷ்டப்படுத்துறேன்னு எனக்கு புரியுது. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. சாரி. மீண்டும் குனிந்து அவள் நெற்றியில் அழுத்தி முத்தமிட்டவன் அவள் நெற்றியில் வீழ்ந்து கிடக்கும் கேசத்தை சரி செய்துவிட்டு திரும்பி அறை வாசலை நோக்கி நடந்தான். ஓடி வந்து அவனை கட்டிக்கொள்ள அவள் மனம் துடித்தது. ஆனால் அவனை தன் வழிக்கு கொண்டு வர அதுவே ஒரு தடையாகி விடுமோ என்று பயந்தவள் பாதி விழிகளை திறந்து அவன் வாசலை தாண்டி வெளியே செல்வதை பார்த்தபடியே படுத்திருந்தாள். பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.